வணக்கம். Export Training Rameshkumar YouTube சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். Instagram இல் Export Training Rameshkumar சேனலை ஃபாலோ செய்யுங்கள். Facebookல் லக்ஷ்மி Export Training சென்டர் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். இந்த சேனலுக்கு உலகம் முழுவதும் வசிக்கும் பொதுமக்கள் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். இந்த சேனலுக்கு தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும், America, Australia, German, France, Switzerland, Malaysia, Singapore ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் கைவினைப் பொருட்கள் ஏற்றுமதி செய்ய உள்ளேன். இந்தியாவிலிருந்து கைவினைப் பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ள விவரங்களை விளக்கமாக கூறவும். உமா, கல்லூரி மாணவி, மயிலாடுதுறையிலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். இந்தியாவில் கைவினைப் பொருட்கள் சிறந்த முறையில் தயாரிக்கப்படுகின்றன. இந்தியாவில் தயாரிக்கப்படும் கைவினைப் பொருட்கள் தரமாக உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்தியாவிலிருந்து 2022-23 ஆண்டில் கைவினைப் பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ள விவரங்களை இப்போது பார்க்கலாம். இந்தியாவிலிருந்து 2022-23 ஆண்டில் ஜரிகை துணிகள் 71.25 கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. சால்வை துணிகள் மற்றும் கலைப்பொருட்கள் 6.08 கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. எம்ப்ராய்டரி துணிகள் 3825.43 கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. கைகளால் பிரிண்ட் செய்யப்பட்ட துணிகள் 2524.61 கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. மதிப்பு கூட்டப்பட்ட மரப்பொருட்கள் 7622.98 கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. கலை உலோகப் பொருட்கள் 4349.37 கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. கவரிங் நகைகள் 1553.37 கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. அகர்பத்திகள் 1329.97 கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. பல்வேறு கைவினைப் பொருட்கள் 8736.18 கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து 2022-23 ஆண்டில் கைவினைப் பொருட்கள் America, Australia, Canada, France, Germany, Italy, Netherlands, Japan, England, Switzerland, Dubai ஆகிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் கைவினைப் பொருட்களை தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். வாழ்த்துக்கள். நீங்கள் கைவினைப் பொருட்கள் ஏற்றுமதி செய்ய export handicrafts export promotion council இந்திய அரசின் கைவினைப் பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் கைவினைப் பொருட்களை தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். வாழ்த்துக்கள். ஏற்றுமதி பற்றிய கேள்விகளை பொதுமக்களிடமிருந்து வரவேற்கிறேன். உங்களுடைய கேள்விகளை கடிதங்கள் மூலம் எனக்கு எழுதி அனுப்புங்கள். உங்களுடைய கடிதங்களை எனக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: Export Training Rameshkumar, சைட் எண் 116, கதவு எண் 77, கோத்தாரி நகர், சிங்காநல்லூர், கோவை, பின்கோட் 641005. வெளிநாடுகளில் வசிக்கும் இந்தியர்கள் உங்களுடைய கேள்விகளை இமெயில் மூலம் எனக்கு அனுப்புங்கள். என்னுடைய இமெயில் ஐடியை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். உங்களுடைய கேள்விகளுக்கான என்னுடைய பதில்களை Export Training Rameshkumar YouTube சேனலில் கண்டு பயனடையுங்கள். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு இந்திய அரசிடமிருந்து பெறுவது, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை, இறக்குமதியாளர்களை தொடர்பு கொள்வது எப்படி, இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் பெறுவது எப்படி, பேக்கிங் செய்வது எப்படி, பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றிய விவரங்கள். 28/1/2024 ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. 31/1/2024 புதன்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. 4/2/2024 ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. 7/2/2024 புதன்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. 11/2/2024 ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. 18/2/2024 ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. 21/2/2024 புதன்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. 25/2/2024 ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. 28/2/2024 புதன்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் இடம் கோவை. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் 99 52 69 71 96. நன்றி, வணக்கம்.